வணக்கம் நேயர்களே! நம்ம உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு அரசுகிட்ட கரூர் சம்பவம் மாதிரி இன்னொரு சம்பவம் நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கட்சி கூட்டத்திற்கு ஒரு எஸ்ஓபி கிரியேட் பண்ண சொன்னாங்க. எந்த கட்சி ஒரு கூட்டம் நடத்தினாலும் ஸ்டாண்டர்ட் ஆப்பரேட்டிங் ப்ரொசீஜர் படி தான் நடத்தணுங்கிறதுக்காக அந்த சட்டத்தை இயற்ற சொன்னாங்க. அது அனைத்து கட்சி கூட்டமாக நடத்தி நேற்று அது டிஸ்கஸ் செய்யப்பட்டது. அதுக்கான எதிர்ப்பு, அதுக்கான ஆதரவும் இருக்குது. அது என்னென்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. மேடை பந்தலின் உறுதித்தன்மை, மின்சார உபகரணங்களின் பாதுகாப்பு குறித்து மாவட்ட நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பொறியாளரிடமிருந்து சான்றிதழ் பெற்று கூட்டம் தொடங்கும் 4 மணி நேரத்திற்கு முன்பு போலீசாரிடம் அளிக்க வேண்டும். வருவாய்த்துறை, நகராட்சித்துறையின் விதிகளுக்கு உட்பட்டு கொடிக்கம்பங்கள், டிஜிட்டல் பேனர்கள் அமைக்க வேண்டும். இடத்தின் கொள்ளளவை விட அதிக கூட்டம் கூடினால் தடுப்புகள், கயிறுகள் மூலம் கூட்டத்தினரை தனியிடத்திற்கு அமைப்பாளர்கள் ஒழுங்குபடுத்த வேண்டும். கூட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட இடங்களை அறிவித்த பிறகு எதிர்பார்க்கப்படும் மக்கள் எண்ணிக்கைக்கு ஏற்ப காப்புத்தொகை நிர்ணயிக்கப்படும். அங்கீகரிக்கப்பட்ட இடங்களை போலீஸ் அதிகாரிகள் அரசியல் கட்சிகளுடன் ஆலோசித்து கலெக்டர் அறிவிப்பார். அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் கூட்டம் நடக்கும் 10 நாட்களுக்கு முன்பாகவும், அங்கீகரிக்கப்படாத மாற்று இடத்திற்கு 21 நாட்களுக்கு முன்பாகவும் மனு அளிக்க வேண்டும். எதிர்பார்க்கும் கூட்ட அளவு, வாகனங்களின் எண்ணிக்கை, முக்கிய பேச்சாளர், வாகன நிறுத்த வசதி போன்றவற்றை குறிப்பிட்டு போலீசிடம் மனு அளிக்க வேண்டும். அங்கீகரிக்கப்பட்ட இடத்தில் கொள்ளளவுக்கு கூட்டம் இருந்தால் அந்த இடத்தை குறிப்பிட வேண்டும். 5 நாட்களுக்கு முன்பு அனுமதி வழங்கப்படும். அனுமதி கிடைக்காவிட்டால் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கப்படும். கூட்டத்தினரை கட்டுப்படுத்த கேமராக்கள், ஒலிபெருக்கி கருவிகளை வைத்து அறிவுரை வழங்க வேண்டும். ஜெனரேட்டருக்கு போதிய ஒலி வசதி செய்யப்பட வேண்டும். மாவட்ட கலெக்டர் மாவட்டம் மற்றும் வட்ட அளவில் பாதுகாப்பு கண்காணிப்பு குழுக்களை அமைக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்திற்குள் கூட்டம் நடத்துவது, பாதுகாப்பு, தனியார் சொத்து சேத இழப்பீடு, ஆம்புலன்ஸ் போக்குவரத்து வசதி, கர்ப்பிணி, வயதானோர், மாற்றுத்திறனாளிகளுக்கான தனியிடம் போன்றவற்றிற்கு எழுத்துப்பூர்வ உறுதிமொழி அளிக்க வேண்டும். மரபுப்படி வரையறுக்கப்பட்ட இடத்தில் நடத்தப்படும் மத வழிபாடு போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கும் இது பொருந்தும். தேவைப்பட்டால் அதிகாரிகள் இந்த வழிகாட்டு நெறிமுறையின் திருத்தம் செய்யலாம். கூடுதல் நிபந்தனைகளையும் சேர்க்கலாம். ரோட் ஷோவில் நிர்ணயிக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே உரையாற்ற வேண்டும். சிறப்பு அழைப்பாளரின் வாகனத்தை பின்தொடர்வதை தவிர்க்க வேண்டும். ஆண், பெண்கள் என 500 பேருக்கு ஒன்று என்ற விகிதத்தில் கழிவறை, 100 மீட்டர் இடைவெளியில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். 100 பேருக்கு ஒரு தன்னார்வலர் நியமிக்கப்பட வேண்டும். ஆபத்து வரையறை நிர்ணயம் செய்யப்பட்டு அதிகபட்சமாக 200 பேருக்கு ஒரு காவலர், குறைந்தபட்சமாக 50 பேருக்கு ஒரு காவலர் நியமிக்கப்பட வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டிருந்தது. இந்த வழிகாட்டு நெறிமுறையில் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. தமிழ்நாடு அரசியல் சார்ந்த செய்திகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களை மேலும் ஊக்குவிக்க கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.